9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். நாளைய தினம் நமக்கு பிரசன்ன திருநாளாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சிறப்பாக இந்நாட்களிலே ஒரு நட்சத்திரத்தினாலே கீழ்ப்பக்கத்து மக்களை, அறிஞர்களை இறைவன் இந்த உலகில் மனிதனாக பிறந்த நிலைமையிலே அவரை இன்னார் என்று அறிந்து அவரை தொழில் செய்வித்து அவருக்கு தங்களுடைய காணிக்கையை படைத்ததை நாம் நினைவு கூறுகின்றோம். அதோடு கூட அவர்கள் இறைவனாக இருந்தவர் மனிதனாக வந்து இந்த உலகத்தில் வெளிப்பட்டவரை ராஜாவாக அறிந்து தொழில் செய்வது மாத்திரமல்ல, அவரை அறிவிக்கின்ற மக்களாகவே அவர்கள் அவரை மகிமைப்படுத்திக் கொண்டே சென்றார்கள் என்று சொல்லி நாம் காண்கின்றோம். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கும்படியாக இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஏசாயா தீர்க்கன் சொன்னபடியாக அவரை குறித்து சொல்லும் பொழுது அவர் எப்படிப்பட்ட மேசியாவாக இருப்பார் என்பதை அங்கே வெளிக்காட்டி நாம் இந்த யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது கண் பார்வை இல்லாத மனிதன், பிறவியிலேயே கண் பார்வை இல்லாத மனிதனுக்கு கண் பார்வை கொடுத்த நிமித்தம் மாத்திரமல்ல, அவர் தம்முடைய வாயின் வார்த்தையினாலே நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்ற வாக்கை நமக்கு கொடுத்திருக்கின்றார்.
நமக்கு 6ஆம் வசனத்திலே கண் பார்வை இல்லாதவனுக்கு கண் திறக்கவும் பின்பு சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டுண்டவர்களை காவலிலிருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையில் இருந்து விடுவிக்கவும் மக்களை விடுவிக்கின்றார். என்னென்ன காரியம் என்று சொல்லி அங்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 42ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வசனங்களிலே அதை நாம் காண்கின்றோம். சிறப்பாக 7ஆம் வசனத்திலே, உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே தேவன் ஒளியாய் இருக்கிறார், கடவுள் ஒளியாய் இருக்கிறார் அப்படி என்று சொல்லும் பொழுது அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்றும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் ஒளியாய் இருப்பதாலே நாம் அந்த ஒளியை பற்றி சிந்திப்பதன் மூலம் கடவுளை பற்றிய உண்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது அந்த உண்மை என்ன என்று சொன்னால், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் காண்கின்றோம். வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார், வெளிச்சம் உண்டாயிற்று. பூமியானது இருளாக இருந்த நிலைமையிலே தேவன் பாருங்கள் அங்கே வெளிச்சத்தை உண்டாக்குகின்றார். இருளினின்று அவர் பிரகாசத்தை, தம்முடைய மகிமையை அங்கே அவர் வெளிப்படுத்தி காட்டுகின்றார். எதற்கு என்று சொல்லி பார்க்கும் பொழுது, தாம் படைக்கப் போகின்ற மனுமக்கள் தம்மை இன்னார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அதை இறைவன் விரும்புகின்றார். நமக்கு வார்த்தையாக அங்கே நமக்கு பரிசுத்தாவினாலே எழுதி தரும் பொழுது அங்கே பூமி இப்படி இருந்தது என்று சொல்லிவிட்டு வெளிச்சம் உண்டாக கடவுள் என்று சொன்னார். உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. கடவுளாகிய தான் இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும். தான் படைக்கப் போகின்ற சிருஷ்டிகள் அனைத்தும் மாத்திரமல்ல, முதன்மை படைப்பாளராக படைக்கப்பட்டிருக்கின்ற மனிதர்கள் தன்னை என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் கண்டு கொள்ள வேண்டும். தான் யார் என்பதை அவர்கள் கண்டு கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொன்னால், எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியவர். எந்த மனுஷனையும் என்று சொல்லும் பொழுது, பாவ இருளிலே வாழுகின்ற மக்களாக இருந்தாலும், சரீர வாழ்விலே எந்த விதமான பலவீனங்கள் உள்ள மக்களாக இருந்தாலும், இந்த உலக வாழ்க்கையிலே என்னென்ன கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள் இவற்றின் நிலையிலே இருந்தாலும், நான் யார், எந்த இருளாக இருந்தாலும் உங்கள் வாழ்விலே நான் பிரகாசிப்பேன், உங்கள் வாழ்விலே நான் பிரகாசிப்பேன். அங்கே பாருங்கள், இருளில் இருந்த நிலைமையிலே அங்கே வெளிச்சம் உண்டாகக்கூடாது என்று சொன்னார். வெளிச்சம் உண்டாயிற்று. இந்த ஆராதனையிலே நாம் ஒளியேற்றும் ஆராதனை என்று வைத்திருக்கின்றோம். அங்கே இருளின் நிலைமையிலே வெளிச்சம் ஏற்றப்படுகின்றது, நமது கரங்களிலும் கொடுக்கப்படுகின்றது. நாம் அதனை கையில பிடித்து என்ன செய்கின்றோம்? நாம் உயர்த்தி காட்டி நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ்வோம் என்று சொல்லி நாம் என்ன செய்கின்றோம்? சாட்சியாக நாம் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்விலே ஒளியில் இருந்து இருளிலிருந்து நம்மை பிரகாசிக்க சொன்ன தேவன் இந்த உலகிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிரகாசிக்க வேண்டும். நட்சத்திரங்களாக பிரகாசிக்க வேண்டும். அன்று இந்த உலகிலே பிறந்த இயேசு கிறிஸ்து தம்மை குறித்து நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகிலே என்ன செய்ய வேண்டும்? பிரகாசிக்க வேண்டும். நமக்கு 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்த தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். எங்கள் இருதயங்களிலே என்ன செய்தார்? தேவன் பிரகாசித்தார். எங்கே அவர் சாட்சியாக சொல்லும் பொழுது நமக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17ஆம் அதிகாரம் 21ஆம் 23ஆம் வசனத்திலே, ஏதேன்ஸ் பட்டணத்திலே அங்கே மார்க்ஸ் என்ற மேடையிலே அவர் பேசுவதற்கு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அங்கே ஒரு வாசகம் இருந்தது, அறியப்படாத தேவன் என்று சொல்லி எழுதியிருந்தது.
அறியப்படாத அவரை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், அறிவிக்கிறேன் என்று சொல்லி அந்த பாகத்தை நாம் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் பாருங்கள், யார் சுருக்கமாக சொல்லும் பொழுது இங்கே அழகாக பவுலப்போஸ்தலன் 2 கொரிந்தியர் 4:6 எழுதுகிறார், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்த தேவன் இயேசுவின் முகத்திலுள்ள தமது மகிமையை அறிவாய் ஒளியை தோன்ற பண்ணும் எங்கள் இருதயங்களை பிரகாசி, அவருடைய இருதயத்திலே சிறப்பாக அங்கே ஊழியக்காரராக சென்றிருக்கிறார். அவருடைய உள்ளத்திலே தேவன் பிரகாசித்ததை சுருக்கமாக சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாங்கள் எவ்விதமாக வாழ்வு பெற்றோம். இயேசு கிறிஸ்து யார்? அவர் நம்மை ரட்சிக்கும்படியாக வந்த தேவன் மாத்திரமல்ல, மரித்த தேவன் மாத்திரமல்ல, அவர் உயிர்த்தெழுந்த தேவனாக இருக்கின்றார், நம்மோடு கூட இருக்கின்றார் என்று சொல்லி அவர் அங்கே சான்று பகர்ந்தார் என்று நாம் காண்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நாளிலே இருளிலிருந்து பிரகாசிக்க செய்த தேவன் ஆதியிலே இயேசு கிறிஸ்துவிலே பிரகாசித்த தேவன் தம்முடைய செயலிலே அவருடைய வார்த்தையிலே அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாகிய நம்மை இந்த உலகத்திலே பிரகாசிக்கின்ற பிள்ளைகளாக, இருளில் வாழுகின்ற மக்கள் பிரகாசிக்கிற மக்களாக வாழ அவர் பயன்படுத்துகின்ற இறைவனாக இருக்கின்றார். அவர்களே ஒளி பெற்ற பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்தை நினைக்க வேண்டும். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போன்று ஒளி வீசுகின்ற பிள்ளைகளாகவே என்ன செய்ய வேண்டும்? நாம் வாழ வேண்டும். நாம் அவரை நம்பி அவர் சொல் கேட்டு நாம் அவர் மேல் அன்பு செலுத்துகின்ற பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து இந்த உலகத்திலே தேவனுடைய பிள்ளைகளாக, அவருக்கு சாட்சியின் பிள்ளைகளாக வாழ வேண்டும். நம்முடைய பகுதியில் வந்து பணி செய்த பக்தர்களை குறித்து, சிறப்பான ஊழியர்களை குறித்து நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அவர்கள் இயேசுவை தங்கள் வாழ்வின் சொந்த இரட்சகராக ஏற்று அவர்களை ஒளி பெற்று என்று சொல்லும் பொழுது வாழ்விலே நிறைவாழ்வு பெற்று சமாதானம் சந்தோஷ வாழ்வை பெற்று இந்த வாழ்வை இந்த உலகத்தில் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களையே அர்ப்பணித்து, நமக்கு அவர்கள் செயலாற்றின தன்மையெல்லாம் தெரியும், அர்ப்பணித்து என்று நாம் காண்கின்றோம். முழுவதுமாக தங்களை அர்ப்பணித்து, நாம் இந்த மொழியிலே சொல்ல வேண்டும், சாஷ்டாங்கமாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. சாஷ்டாங்கமாய் முழுவதுமாக தங்களை அவர்கள் அர்ப்பணித்து விட்டார்கள். நாமும் கடவுளை பற்றிய உண்மையை அறிந்து கொண்டோமானால், நாம் அவரை போலவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பிதாவின் சித்தம் நிறைவேற நம்மை அர்ப்பணித்த பிள்ளைகளாக நாம் வாழ நாம் நம்மை முழுவதுமாக நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். அவர் ஒளியாக நம்மை சந்தித்திருக்கிறார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று அங்கே தீர்க்கன் சொன்னது மாத்திரமல்ல, அங்கே அந்த நிகழ்ச்சி அங்கே அப்படியே நடைபெற்றதை நாம் திருமறையிலே காண்கின்றோம். சிறப்பாக அவர் வாழ்விலே வல்லமையை விளங்கச் செய்தார், தெய்வ வல்லமையை விளங்க பண்ணினார். அங்கே இருளில் நடந்த மக்கள், நமக்கு இந்த கலிலேய பகுதியிலே நமக்கு சொல்லப்பட்டது, இருளில் வாழ்ந்த மக்கள் பெரிய வெளிச்சத்தை என்று சொல்லும் பொழுது கடவுளுடைய வார்த்தையை கேட்டார் என்பது மாத்திரமல்ல, அவர்கள் சுகம் பெற்ற நிகழ்ச்சி மாத்திரமல்ல, தங்களுடைய வாழ்க்கையிலே பாவியில் இருந்த மக்கள் மனம் திரும்பினது மாத்திரமல்ல, அவர்கள் கடவுளின் உண்மையை அறிந்து கொண்டு அங்கே தங்களையே அர்ப்பணிக்கின்ற மக்களாக, இயேசுவின் பின் சீடராக அவர்கள் சிறப்பாக ஊழியம் செய்தார்கள். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், நீங்கள் என்ன செய்யுங்கள், நீங்களும் ஒளியிலே நடந்து கொள்ளுங்கள். யார் நடந்தது போல? அவர் நடந்தது போல நாமும் நடக்க வேண்டும். இது சுருக்கமாக மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தின் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவளுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. உங்கள் வெளிச்சம் அவளுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. இருளிலே வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன உடனாக அங்கே வெளிச்சம் பிரகாசித்திடவில்லை. கடவுள் தாம் படைத்த மக்களுக்கு அவர் என்ன செய்கின்றார்? வெளிச்சம் அருளுகின்றார். வெளிச்சம் அருளுகின்றார் என்று சொல்லும் பொழுது நன்மையான வாழ்வை, சமாதானம், சந்தோஷம் நிறைந்த வாழ்வை, குறைவில்லாத வாழ்வை, சுகம், ஆரோக்கியம், சமாதானம் இந்த உலகத்திலே நாம் சொல்கின்றோம். அதை விட நித்திய வாழ்வை தாம் படைத்த பிள்ளைகளுக்கு அவர் அருளுகின்றவர். வாழ்வை வெளிச்சத்தின் வாழ்வாக அவர் அருளினார். அவ்விதமான வாழ்வை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவிலே அவர் விடுதலையாக்குகின்ற கடவுள் என்று நாம் அறிந்து கொண்ட நிலைமையிலே அவருடைய வாழ்க்கையை நாம் சுருக்கமாக நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் பாருங்கள், அவர் சிறந்த அறிவாளிதான். அதே சமயத்திலே அவர் தம்முடைய அது பெருமைக்காக எதையும் அவர் பேசி விடவில்லை. எளிய மனிதராக, எளிய மனிதர் என்று சொன்னால் எங்க பேசணுமோ அதை பேசுவார், அவ்வளவுதான்.
எங்கே பேசக்கூடாதோ அங்கே பேசவில்லை. அடுத்தபடியாக தைரியம் உள்ளவராக தம்முடைய வசனத்தை அவர் எடுத்துரைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவருடைய வாழ்க்கையிலே குணாம்சத்திலே மாறுதல் அல்ல, அவர் மக்களை கண்டிக்க வேண்டிய இடத்திலே அந்த கண்டித்த நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சிறப்பாக தங்களை நல்லவர்கள் என்று எண்ணிய மக்களின் உள்ளத்தையும் அறிந்து அங்கே அவர் தம்முடைய வசனத்தின் மூலமாக அவளை எச்சரிக்கிறதை நாம் காண்கின்றோம். அதோடு கூட அவர் என்ன செய்கின்றார்? சாந்த குணமுள்ளவராகவும் மக்கள் மேல் அன்பு கொண்டவராக அவர் இருந்தார் என்று சொல்லி நாம் காண்கின்றோம். பழைய ஏற்பாட்டு பக்கத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடவுளின் இறுதி எப்படிப்பட்டது என்று சொல்லி அந்த யோனா திருசிற புத்தகத்திலிருந்து நாம் சிறப்பாக நாம் அறிந்து கொள்ளலாம். பாருங்கள், கடவுளின் உள்ளத்தை அவர் அறிந்தவர்தான். ஆனாலும் பாருங்கள், கர்த்தருடைய கட்டளை கீழ்ப்படியாமல் ஓடிப்போன நிலைமையும் பின்பு அவர் வழிநடத்தப்பட்ட நிகழ்ச்சி, அங்கே போய் என்ன சொல்லுகின்றார் பாருங்கள். 40 நாள் உண்டு நினிவே கவிழ்க்கப்பட்டு மக்கள் கடவுளுடைய வார்த்தை கேட்டு தங்களை முழுதும் அர்ப்பணிக்கின்றார்கள். கடவுள் மன்னிக்கின்றார், அங்கே அழிக்கவில்லை என்று நாம் கேட்டோம். கடவுளின் இதயத்தை காண்கின்றோம். நாம் கடவுளை விட்டு வழி வழி போனாலும் இருளின் வாழ்வில் நடந்தாலும் நமக்கு இளைய மகன் உவமையிலே பாருங்கள், அவர் திரும்பி வருகின்றான். அங்கே மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற இருதயம், கடவுளின் இருதயம் நம்முடைய வாழ்வில் வேண்டும். அது கடவுளின் இருதயம் எப்படிப்பட்டது? இருளை ஒளிமயமாக நம்மோடு கூட இந்த உலகத்தில் உறவு கொண்டு வாழ்கின்ற மக்களை நாம் ஒளியிடத்துக்கு வழிநடத்துகின்ற நட்சத்திரமாக இந்த உலகத்திலே வாழ இயேசுவின் இருதயத்தை உடைய பிள்ளைகளாக இந்த உலகத்திலே நாம் வாழ்வோமா? வாழ்க்கையின் மூலமாக நாம் உங்கள் நற்கிரைகளை கண்டு பரலோக பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவளுக்கு முன்பாக பிரகாசிக்க கொடுவது. சுருக்கமாக சொன்னால், குடும்ப வாழ்க்கையிலே அன்பிய உறவின் வாழ்க்கை, சமுதாயத்தின் வாழ்க்கையிலே பிறருக்கு நன்மை செய்கின்ற வாழ்க்கை, இவ்விதமாக நற்கிரியின் மூலமாக ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக வாழ்ந்தோம் என்று சொல்லும் பொழுது நமக்கு 1 யோவான் 4:20 கண்ட மனிதரிடம் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடம் எவ்விதமாக அன்பு கூறுவான்? இந்த உலகத்திலே ஒரு நட்சத்திரத்தினாலே ஞானிகளை தம்மண்டை வழிநடத்தின இறைவனை குறித்து நாம் சிந்திப்பது மாத்திரமல்ல, நட்சத்திரம் விடிவெள்ளி நட்சத்திரம் பரிசுத்த வேத எழுத்துக்களின் வாயிலாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. வழிகாட்டி, வேதமே வெளிச்சம், அது வழிகாட்டும் என்று நமக்கு சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வேத வசனத்தை வாசித்து அதன் வாயிலாக என்னை அறிந்து கொள்வீர்கள், என்னை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வீர்கள். அதன் வாயிலாக உங்கள் வாழ்வு வெளிச்சம் பெறு என்பது மாத்திரமல்ல, நீங்கள் பிரகாசிக்கிற நட்சத்திரங்களாக இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்து அநேகரை என்ன செய்வீர்கள், நீங்கள் பிரகாசிக்கின்ற மக்களாக மாற்றுவீர்கள். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. உங்கள் மூலமாக நான் செயலாற்றுவேன் என்று கடவுள் சொல்கின்றார். சுருக்கமாக சொன்னால், நமக்கு இருளிலிருந்து ஒளியை பிரகாசிக்க சொன்ன தேவன் வெளிப்படுத்தும் கடவுள். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து தம்மை வெளிப்படுத்துவது மாத்திரமல்ல, என்னை விசுவாசியுங்கள், என் வார்த்தை நிமித்தம் என்னை விசுவாசிக்காவிட்டாலும் என் கிரியை நிமித்தமாவது என்னை விசுவாசியுங்கள். நம்பத்தக்க கடவுள். எவ்வளவு இருளிலே பிரகாசித்த நிகழ்ச்சி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக அவர் நமக்கு சுவாதீனம் கொடுத்திருக்கின்றார். நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது சுவாதீனத்தை துர இச்சைக்கு இடமாக நீங்கள் பேணாமல் என்று நம்ம சொல்ல, நம்ம இஷ்டம் போல் நாம் வாழ முடியாது. சுதந்திரம் என்று சொன்னால் அது கட்டுப்பாடுடன் சுதந்திர நிலைமை. ஒருவேளை நாம் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போன நிலைமையிலும், கடவுளை நாம் விட்டு தூரமாக போன நிலைமையிலும் அவர் நம் வாழ்விலே பிரகாசிக்கின்ற இறைவனாகவே இருக்கின்றார். அந்த தந்தை என் மகன் எப்பொழுது வரமாட்டான், பார்த்து கொண்டே இருக்கிறார், தூரத்தில் வரும்போதே என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறார். பாருங்கள், அவர் நம்மை அரவணைத்து இந்த பரலோகராஜ்ய சுதந்திரத்தை கொடுக்கின்ற இறைவனாகவே அவர் நமக்கு தம்மை வெளிப்படுத்தியிருக்கின்றார். நன்மையை நாம் சுதந்திரித்துக் கொள்வது மாத்திரமல்ல, இந்த நன்மையை நம்முடைய வாழ்வின் மூலமாக இந்த உலகத்தில் காட்டுகின்ற மக்களாக நாம் இந்த உலகத்திலே நாம் வாழ நம்மை முழுதும் நாம் அர்ப்பணம் செய்வோமா? அன்பின் நிறைவா, ஒரு நட்சத்திரத்தினாலே புறஜாதியாரை தம்மண்டை வழி நடத்தினீரே, உம்மை இன்னாரும் அறிந்து கொண்டார்களே, உம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களிலே பிரகாசித்தீர். நீர் இருளில் பிரகாசிக்கிற இறைவன். நான் எங்கள் வாழ்வு இருளின் வாழ்வாக இருந்தது, எங்கள் வாழ்விலே பிரகாசித்தீர். உம்மை பிரகாசிக்கின்ற தேவனாக அறிந்தோம், விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டோம். இந்நாளிலும் ஐயா, நாங்கள் இந்த உலகத்திலே உம்மை வெளிக்காட்டுகின்ற நட்சத்திரங்களாக விளங்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். எங்களை காண்போர் எங்களில் உம்மை காண வேண்டும், உம்மை தொழில் சேவிக்க வேண்டும், தங்களையே உமக்கு அர்ப்பணிக்க வேண்டும், இந்த உலகத்தில் அவர்களும் பிரகாசிக்கின்ற மக்களாக வாழ வேண்டும் என்ற வார்த்தையை எங்களுக்கு தந்தீர். கேட்ட மக்களாக மாத்திரமல்ல, அதன்படி நாங்கள் செயலாற்றி இந்த உலகத்திலே உம்முடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவே நாங்கள் நிலைத்திருக்க நித்திய காலமாக எங்களை காத்துக்கொள்ளும், துதி கனமை ஏற்றுக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமேன்.